இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு சுக்கிர இணைவு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இணையுது. இது செய்யும் அற்புதங்கள் என்னன்னு பார்ப்போம். பொதுவாக குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகம் தன் ரெண்டாம் வீட்டுக்கோ இல்லை நாலு இந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் வரும்போது வருமான ரீதியாக பெரும் உச்சம் வரும்போது உங்கள் சந்திரனை பார்த்துருவாரே. வர அக்டோபர் மாதத்திலிருந்து டிசம்பர் வரைக்கும் வரும். அப்போ அந்த நேரத்தில் குரு குரு நோக்கம் உண்டு, திருமண வரன்கள் பார்க்கப்படும், நிச்சயம் செய்யப்படும். இது மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குது. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட இது ஓகே. இப்போ ரெண்டு ஜாதகம் பர்ஃபெக்டாக இருக்கும் பொழுது மண்டபம் தப்பாக இருந்தாலும் நாள் கிழமை கொஞ்சம் மாறினாலும் பரவாயில்ல. ஜாதகங்கள் தோஷமாக இருக்குன்னா அந்த மிஸ்டேக்கை எங்கே கரெக்ட் பண்ணுறது? முகூர்த்த லக்னம் ஜோசியத்திலே பார்த்திங்கன்னா என்ன ஜாதகம், திருமண பொருத்தம், முகூர்த்தம்னு இருக்குங்க. முகூர்த்தம்னு ஒரு ரியல் எஸ்டேட்காரர் ஒருத்தர் பார்த்திங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம், ஒரு அடி கட்டிக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு இதே மாதிரி பண்ணார் போன வருடம். ஒரு வேறு ராசி, சார் இப்படி பண்ணாதீங்க. இப்போ என்னென்னா அதுக்கு ஃபைன் போட்டு ஸ்டாப் கட் கட்டினா அவ்வளோ போய் கட் ஃபைன் போட்டு ஸ்டாப்பில் நிற்கிது. கட்டினது ஒரு அடி தான் எக்ஸ்ட்ரா கட்டினார். பணத்தை கொடுத்துக்கலாம் அப்படின்னு அப்புறம் பிளான் அப்படி சொல்லியும் கேட்கல. இப்போ நிற்கிற பில்டிங்கோட ஒர்த்தே மோர் தென் த்ரீ கோர். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு சுக்கிர இணைவு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இணையுது. இது செய்யும் அற்புதங்கள் என்னன்னு பார்ப்போம். பொதுவாக குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகம் தன் ரெண்டாம் வீட்டுக்கோ இல்லை நாலு இந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் வரும்போது வருமான ரீதியாக பெரும் இதை கொடுத்துரும். எட்டாம் இடம்ங்கிறது பார்த்திங்கன்னா பண வரவு ஸ்தானத்தில் எட்டாம் இடம் ரொம்ப முக்கியம். எதிர்பாராத பெரிய பணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்தானத்தில் இணையுது. இது என்னென்ன செய்யுதுன்னு பார்ப்போம். பொதுவாக பதினாறு வகை செல்வங்கள் அடைய இந்த குரு மற்றும் சுக்கிரன் ரெண்டு பேர் தான் காரணம். என்ன பாருங்களேன், திருமணமாக குருபாலன் வந்தாச்சா, சுக்கிரன் சம்மந்தப்பட்டது இருந்தால் தான் அந்யூன்யம் ஃபைனலைஸ் ஆகும். வேறு குழந்தை பிறப்பு அப்படின்னா குழந்தை, ஹார்மோன் அப்படின்னா சுக்கிரன், கணவன் மனைவி வசியம், இது ரெண்டுமே தேவை. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். சொத்து சுகங்களிலிருந்து வாழ்க்கை அன்றாட தேவை அனைத்துக்கும் இந்த ரெண்டு பேரும் தேவையில்லைன்னு யார் நினைக்கிறாங்க தெரியுங்களா? சாமியாராக தான் இருக்கணும். அந்த சாமியாரும் பாப்புலர் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், குரு சுக்கிரன் தேவை. ரைட். இப்போ இந்த இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பேசிடுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல பார்த்திங்கன்னா குரு மற்றும் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குதுங்க. ரெண்டாம் இடம்தான் தனம், பேச்சு, நேத்திரம், குடும்பம், இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படியே விருத்தி அடைய போகுது. அப்போ பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருகிற காலகட்டம் வந்தாச்சு. நம்ம கைக்கு தேவையான பொருளாதார ரீதியாக ஒரு தன்னிறைவு அடையும் காலகட்டங்கள். அப்போ சொல்லுவாங்க, சார் குடும்பத்தில் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஏதாவது இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குன்னா அனைத்துக்கும் சொல்யூஷன் இவங்க தான். நிறைய பேர் ஃபஸ்ட்டு குடும்ப ரீதியாக ஒற்றுமை இல்லாமல் மனசில் ஹாப்பி இல்லாமல் பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்ந்தது ஒரு சில விருச்சிக ராசி.
இப்போ தான் குடும்ப ரீதியாக ஒன்று சேர்ந்து பழசெல்லாம் விடுங்க புதுசு பேசுவோங்கிற மாதிரி இணையிற காலகட்டம். இது சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் வரும். ஃபஸ்ட்டு கையில் பணம் இருக்கும். கையில் காசு வந்துட்டாலே ஒரு தைரியம் வந்துடும், ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். இப்போ கையில் பணம் வந்துடும். அப்புறம் இந்த கடன் அடைக்கிறது, இடம், வீடு இந்த மாதிரி போகும். இதை பற்றி நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது பணம் ரீதியாக தொந்தரவு, லட்சுமி கடாட்சங்கள் இது நடந்துருது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா இவ தான் சார் திருமணம் இருக்கா இல்லையா, எங்களுக்கு குருபலன் இல்லைங்கிறாங்க. ஆனால் நான் ஒரு சில வீட்டில் திருமண யோகம் உண்டுன்னு சொல்லியிருந்தேன், அதை பற்றி பேசுவோம். இப்போ திருமண யோகம் உண்டு. எப்படின்னா குரு சந்திரனை பார்த்தா மட்டும்தான் குரு குருபலன் இல்லைங்க. ராசி லக்னம் இருக்கு இல்லையா, லக்னத்துக்கு ஏழாம் வீட்டை ஆண்னா சுக்கிரன், பெண்ணா செவ்வாய், ஜாதக அமைப்பில் பார்த்தாலும் வரும். இப்போ அதோட குரு அதிசாரமாக வந்து கடகத்துக்கு வந்து உச்சம் பெறுவார். கடகத்து உச்சம் பெறும்போது சந்திரனை பார்த்துருவாரே. வர அக்டோபர் மாதத்திலிருந்து டிசம்பர் வரைக்கும் வரும். அப்போ அந்த நேரத்தில் குரு குரு நோக்கம் உண்டு, திருமண வரன்கள் பார்க்கப்படும், நிச்சயம் செய்யப்படும். இது மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குது. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட இது ஓகே தான் சொல்லணும். இப்போ இந்த இடத்துல ஏழாம் அதிபதி எட்டில் வந்து சேருது சுக்கிரனோட. இப்போ திருமணம், பேச்சு பேச்சு சம்மந்தப்பட்டகள் அந்த அக்டோபருக்கு முன்னாடி பேச்சுவார்த்தைகள் பேசலாம். ஆனால் உறுதி கொடுக்க வேண்டாம், அதை மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஆனால் பேச்சுக்கு தடையில்லை. இந்த நேரத்தில் நிறைய பார்த்திங்கன்னா திருமணம், விருப்ப திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும். அரேஞ்ச் மேரேஜ் இந்த மாதிரி பண்ணுறவங்க விசாரிக்க வேண்டியது நிறைய டீட்டெயில் இருக்கும் இந்த நேரத்தில். ஏன்னா எட்டு சம்மந்தப்பட்ட விசாரணை தேவை. டௌரி இருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு எட்டாம் இடம் தான் டௌரின்னு சொல்லுவோம். அந்த விஷயத்தை கே கேர்ஃபுல்லாக கேட்டுக்கணும், ஏதாவது எதிர்பார்ப்பு உண்டா இல்லையா. ஏன்னா இந்த காலகட்டத்தில் எட்டாம் இடம் எப்போல்லாம் சம்மந்தப்படுதோ ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, இன்சூரன்ஸு, எல்ஐசி, அது இல்லாமல் டௌரி, எதிர்பாராத வருமானங்கள் இதெல்லாம் இதை தான் கொடுக்கும். ரைட், ஃபஸ்ட்டு திருமணம் சம்மந்தப்பட்டது பண்ணியாச்சு. திருமணம் பார்க்கும் பொழுதுங்க இந்த மாதிரி காலகட்டத்தில் நான் திருமண நாட்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதுதான் மிஸ்டேக் பண்ணிடுறாங்க எல்லாரும். எல்லாரும் ஜாதகம் இந்த ஆண் பெண் வீட்டில் திருமண பொருத்தம் பார்க்குற வரைக்கும் அப்படி பார்க்குறாங்க. ஒன்ஸ் பொருத்தம் பார்த்துட்டாங்கன்னு வைங்களேன், மண்டபம் புக் பண்ண மண்டபம் என்றைக்கு அவைலபிளோ அதுக்கு மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணிங்க, அது தவறு. இப்போ ரெண்டு ஜாதகம் பர்ஃபெக்டாக இருக்கும் பொழுது மண்டபம் தப்பாக இருந்தாலும் நாள் கிழமை கொஞ்சம் மாறினாலும் பரவாயில்ல. ஜாதகங்கள் தோஷமாக இருக்குன்னா அந்த மிஸ்டேக்கை எங்கே கரெக்ட் பண்ணுறது? முகூர்த்த லக்னம் ஜோசியத்திலே பார்த்திங்கன்னா என்ன பாருங்க, ஜாதகம், திருமண பொருத்தம், முகூர்த்தம்னு இருக்குங்க. முகூர்த்தம்னு ஒரு தனி சப்ஜெக்ட்டு. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஆரம்பிக்கிற கூட சக்ஸஸ் ஆகணுமா ஒரு விஷயம் இருக்குது. போர் போட்டால் எப்போ தண்ணி வரும், நாட்கள் குறிக்கிறப்ப எப்போ வா வண்டி வாகனம் வாங்கலாம், கடை திறப்பு எப்போ வைக்கலாம், இப்போ குழந்தை பிறப்பு வரைக்கும் அந்த அந்த முகூர்த்தத்தை குழந்தை பிறப்பு வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் வீடு கிரகப்பிரவேசம் எப்போ, எந்த நேரம், இது மாதிரி முகூர்த்தம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம், கடல். அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதை பார்த்துட்டு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்னோடய பணிவான வேண்டுகோள். நேரத்தில் சொத்து சுகங்களுக்கு உண்டான ஆசைகள் வரும். இந்த பொதுவாக விருச்சிக ராசிக்கு சொத்து சுகங்கள் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ கையிருப்பு பணம் இருக்கும், கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு, இல்லை கடன் கிடைக்கக்கூடிய கடன் நான் நினச்சி கடன் வந்துடும். இப்போ சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக பார்த்திங்கன்னா நாலாம் இடத்தில் ராகு பகவானும் பத்தில் கேது பகவானும் இருக்கிறனால சொத்து சுகங்கள் ஆசைகள் வரும். அதை தவறு இல்லை, பட் டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி இருக்க சொத்துக்கு அருகில் வாங்கும்போது தவறு வராது, தூரமாக வாங்கும்போது வரணும். ஜாதகம் பார்த்தா தாங்க எந்த திசையில் வாங்கணும். இப்போ ரெண்டு நான் போய் இடம் பார்க்கணும், நாலஞ்சு வீடு பார்ப்போம், அதில் எதை சூஸ் பண்ணணும், வாஸ்து பார்க்குறது எப்படி, எந்த திசை நல்லாயிருக்கும், இந்த ஜாதகத்துக்கு எந்த வாசல் அமையும், இருக்கிற இடத்துல எந்த பக்கம் போனால் நல்லாயிருக்கும், இது மாதிரி விஷயம்லாம் இருக்குது. இதெல்லாம் பொதுவாக நிறைய பக்கம் கவனிக்கிறாங்க. பட் மக்களுக்கு இப்போ தான் விழிப்புணர்வு ஏற்படுது. அது மாதிரி பார்த்துட்டு பார்க்கணும். ஒரு தலைவாசல் இந்த வாசல் நல்லாயிருக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க வாஸ்து நல்லா இருக்கும், தலைவாசல் என்ன கணக்குன்னு. வீட்டுக்குள்ளே வர எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜி, எந்த திசையிலிருந்து வரும் எனர்ஜி நமக்கு செட் ஆகும்பாங்க. புது புது புரிதலுக்காக சொன்னோம்னா வடக்கு பக்கம் வர காற்று வாடை காற்று, தெற்கு பக்கத்துலேருந்து வர காற்று தென்றல் காற்றும்பாங்க. இதே மேற்கு பக்கத்துலேருந்து வர காற்றுக்கு ஒரு பேர் இருக்கும், அப்போ தெற்குக்கு உண்டு. அப்போ ஒரு காற்று வருகின்ற காற்றோட தன்மை மாறும் பொழுது அதிலிருந்து வர எனர்ஜி லெவல் மாறாதான். இது நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயமா இருக்கிறனால இது நம்ம ஒதுக்கிட்டு போயிட்டுருக்கோம். மிகப்பெரிய இது பண்ணும். அப்போ இன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகளாக இருக்குது, கவனிங்க. சரி, பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். அப்புறம் மாணவர்கள் பற்றி இருக்குது, ஹெல்த்து பற்றிலாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ஸு, உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி இப்போ ஒன்பதாம் ஸ்தானத்தில் பயணிக்கிறார். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்போ தான் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகிற காலகட்டங்கள். இந்த ஆடி மாதம் வர வரைக்கும் பார்த்திங்கன்னா, ஆடி மாதம் வந்த உடனே ஒரு சொசைட்டி, ஒரு சங்கங்கள், சமுதாயத்தில் பதவி உயர்வுகள், இல்லை ஒரு அங்கீகாரம் வந்துடும். பிஸ்னஸில் ஒரு பிடிப்பு தாங்க கிடைக்கும். இப்போ தான் ஒரு ஹோல்டே கிடைக்கும். அந்த இடத்துல கேது பகவான் இருக்கிறனால, கேது பகவான் எப்பவுமே ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அதனால் கேதுக்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணிக்கணும். பண்ணிக்கிறதுக்கு அப்புறம் தான் ஒரு விடிவு காலமே வரும். இந்த கேது மற்றும் சூரியன் வரும் பொழுது கவர்மெண்ட் நார்ம்ஸ் இதெல்லாம் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். போன ஒரு வேறு ஒரு வீடியோ சொல்லும்போது இந்த பாயிண்ட்டை சொன்னேன். அதே திருப்பி இங்கே ரிப்பீட் பண்ண காரணம் ரொம்ப முக்கியம். என்னென்னா, பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்கள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சட்டத்திட்டத்துக்கு விட்டு பண்ணிட்டு தான் பண்ணணும். ரியல் எஸ்டேட்காரர் ஒருத்தர் பார்த்திங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம், ஒரு அடி கட்டிக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு இதே மாதிரி பண்ணார் போன வருடம். ஒரு வேறு ராசி, சார் இப்படி பண்ணாதீங்க, இப்போ என்னென்னா அதுக்கு ஃபைன் போட்டு ஸ்டாப் கட் கட்டினா அவ்வளோ போய் கட் ஃபைன் போட்டு ஸ்டாப்பில் நிற்கிது. கட்டினது ஒரு அடி தான் எக்ஸ்ட்ரா கட்டினார். பணத்தை கொடுத்துக்கலாம் அப்படின்னு அப்புறம் பிளான் அப்படி சொல்லியும் கேட்கல. இப்போ நிற்கிறோட பில்டிங்கோட ஒர்த்தே மோர் தென் த்ரீ கோர்.
மூணு கோடிக்கு மேலே சொத்து அப்படியே நிற்கிது. ஏன்னா இது என்ன எலெக்ஷன் வந்துட்டால் இன்னும் மூவ் ஆகாது. அப்போ அவருக்கு கிட்டத்தட்ட ஆல்ரெடி ஒன்றரை வருஷம் மேலே ஆகி போகுது, ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் வரப்போகுது. அப்போ மேக்ஸிமம் இந்த மாதிரி டைமில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் விருச்சிக ராசியை போய்க்கணும். நான் சொன்ன போன வருஷம் வேறு ராசி. அப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பார்த்துங்க, நாம்ஸ் பார்த்துக்கங்க. ஆக இப்படிலாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா டெவலப்மெண்ட் ஆயிரும். கொஞ்சம் அகலக்கால் வைக்க வேண்டாம். பிஸ்னஸில் இருக்கிறத மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள் இந்த சில மாதங்களுக்கு. அப்புறம் கால சூழ்நிலை வரும்போது மாற்றிக்கலாம். இதுதான் உங்களுக்கு உண்டான அமைப்பு. இப்போ பார்த்திங்கன்னா மாணவர்கள் மாணவர்கள் சம்மந்தப்பட்டது வெளிநாடு வெளியூர் போக வாய்ப்பு உண்டு. ஹாஸ்டல் தங்கி படிக்கிற யோகம் உண்டு. வீட்டிலேருந்து படிக்கிற என்விரான்மெண்ட் மாறும். வீட்டில் படிச்சிங்கன்னா கொஞ்சம் மைண்ட் பையன் டல்லாக இருப்பான். நிறைய பார்த்தீங்கன்னா ஸ்கூல் மாற்றிருப்பாங்க. நிறைய விருச்சிக ராசி மாணவர்கள் ஸ்கூல் மாற்றுறது இந்த மாதிரி மாற்றிருக்கணும். இவங்களுக்கு ஹெல்த் வைஸே பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே விழுகிறது, கை கால் கொஞ்சம் சிராய்ப்பு ஏற்படுகிறது. இது குழந்தைங்களுக்கு உதி குறிப்பாக நான் பொதுவாக இந்த வண்டி வாகனத்தை பார்த்து ஓட்டிக்காங்கன்னு சொல்கிறது இது இந்த விருச்சிக ராசிக்கு பொதுவாகவே பொருந்தும். இப்போ கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் தான். இப்போ வேலைக்கு போகிறவங்க ஆறாம் இடம் ஆறாம் இடம் வேலைக்கு போகிறவங்களுக்கு என்ன ஒரே பலன், வேலை சூப்பர், ஏ ஒன்றா இருக்குது, தைரியமாக இருங்க. உங்களுக்கு காலகட்டம் வந்தாச்சு. ஏன்னா கேதுலேருந்து தாண்டிடுச்சு. இது உங்கள் நேரங்க, எது சொன்னாலும் பலிக்கும். அதனால் பிஸ்னஸ் அந்த ஒரு பாயிண்டே போதும். அது இதுன்னு பிரித்து சொல்கிறது நல்லபடியாக இருக்கிறது. வளர்ச்சியான காலகட்டங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு சில பரிகாரங்கள், இது எதுக்குன்னா குருச்சுக்கரன் எட்டில் மறைஞ்சிருக்கு. பொதுவாக அஷ்டலட்சுமி கோயில் வழிபாடு ரொம்ப தேவை. இந்த வழிபாடுகள் கொஞ்சம் பண்ணிக்கங்க. ஒரு சில தானங்கள், இந்த புடவை தானங்கள், வஸ்திர தானங்கள் ஏதோ ஒரு பண்ண வேண்டியது பெண்டிங் தான் அதை பண்ணிக்கங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஹெல்த் பேராமீட்டர் இது ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. எட்டாம் இடத்துல குருச்சுக்கரன்றதுனாலங்க யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், மலச்சிக்கல்கள் சம்மந்தப்பட்டது, கண்ணில் தண்ணி வடிகிறது, இதெல்லாம் தொந்தரவு வந்துடுது. இப்போதான் நிறையா பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அஜீரணம், வயிறு கொஞ்சம் உப்புசமாக இருக்குது சொன்ன விருச்சிக ராசிகள் பல பேர். அவங்க என்ன பண்ணுவாங்க, கிரகங்கள் குரு சுக்கிரன் பொருளாதார ரீதியாக சூப்பரான கிரகங்க. ஆனால் வியாதியை குடிக்க நம்பர் ஒன். ஏன்னா குரு சுக்கிரன் அது தான் வியாதிகள். அது மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் கண்டிப்பாக யாரெல்லாம் வாழ்வியல் நல்லான்னு சொல்லிட்டு இருந்தாமோ அவங்க மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் கம்ப்ளீட்டாக ராங்காக இருப்பாங்க. ராகுக்கு எது கெட்டவன்னு சொல்லுவாங்களே மெடிக்கல் அஸ்ட்ராலஜி, அவங்க தான் பார்த்தீங்கன்னா சர்ஜரி இல்லாமல் எண்டோஸ்கோப்பில் லைட்டாக ஒரு சின்ன ஊசியிலே சரி பண்ணுறது அவங்க. அப்போ மெடிக்கலுக்கு ராகுக்கு எது தேவை? மெடிசன்லேயே பாருங்கள், ரெண்டு பாம்பு தானே இருக்கும் மெடிசன் சிம்பிளில். ராகுக்கு எது நம்ம அதே நவகிரகம் அந்த மெடிக்கல் லோகோலையும் பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். அப்போ யார் நல்லவன்னு நினைக்கிறோமோ வியாதியை காப்பாற்றுறதுக்கு அவர் தான் இருக்கார். அது இது வேறு தான். சரி, இப்போ நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். வேறு கேள்விகள் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கும் அப்பாயின்மெண்ட் வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.